பச்சோந்திகள் பயந்த சுபாவத்தை கொண்ட உயிரினம். பச்சோந்திகள் துணையை ஈர்ப்பதற்காக நிறங்களை மாற்றுகின்றன. உடல் வெப்பநிலையை கட்டுப்படுத்துவதற்கும் அல்லது ஊடுருவும் நபர்களை விட்டு விலகி இருக்கவும் நிறத்தை மாற்றுகின்றன. பச்சோந்திகளுக்கு ஒரே நேரத்தில் இரண்டு திசைகளையும் பார்க்கக்கூடிய கண்கள் உள்ளன. பச்சோந்திகள் சிவப்பு, பச்சை, நீலம், வெள்ளை, ஊதா மற்றும் பலவற்றை உள்ளடக்கிய பரந்த அளவிலான வண்ணங்களை காட்ட முடியும். பச்சோந்திகளின் நாக்கு மின்னல் வேகமானது. மணிக்கு பூஜ்ஜியம் முதல் அறுபது வரை மைல் வேகத்தில் நகரும். பச்சோந்திகளின் நாக்குகள் அவற்றின் உடலை விட இரண்டு மடங்கு நீளமாக இருக்கும். அவைகளின் நாக்கு தசைகள் மற்றும் எலும்புகள் இரண்டையும் கொண்டுள்ளது. இரையை சுலபமாக பிடிக்க முடியும். பச்சோந்திகளின் நாக்குகள் மிக விரைவாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் இருக்கும். ஒரு நொடிக்குள் தங்கள் இரையை பிடிக்க முடியும். இரையினால் தப்பிக்க முடியாத பச்சோந்தியின் உணவு வெட்டுக்கிளிகள், புழுக்கள், வண்டுகள், ஈக்கள், கரப்பான் பூச்சிகள் போன்றவற்றை உண்டு வாழ்கின்றன. ஆப்பிரிக்காவின் பிரதான நிலப்பகுதியிலும் மடகாஸ்கர் தீவிலும் வாழ்கின்றன. சில இனங்கள் வடக்கு ஆப்பிரிக்கா, தெற்கு ஐரோப்பா, போர்ச்சுகல், ஸ்பெயின், இத்தாலி, கிரீஸ், மத்திய கிழக்கு, தென்னிந்தியா, இலங்கை மற்றும் மேற்கு இந்திய பெருங்கடல் பகுதிகளில் வாழ்கின்றன. பொதுவாக பச்சோந்திகள் நீண்ட காலம் வாழாது. சில பத்து ஆண்டுகள் வரை, சில இரண்டு வயதுக்கு பிறகு இறந்துவிடும். பெரும்பாலானவை காடுகளில் நீண்ட காலம் வாழலாம்.